தங்கை மட்டும் திருமணம் கொடுத்து வெகு நாளா ஆகிவிட்டது.
ஆமா.
அண்ணன் திருமணம் முடிந்து இல்லறத்தில் இருப்பார்.
இருப்பார்.
தங்கையாகப்பட்டவள் கூட பிறந்த அண்ணனை பார்க்க வேண்டும் என்று
ஆ ஆ ஆ.
நம்ம அண்ணனை போய் பார்த்துட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைத்து இவரு போக மாட்டார், இவரு தான் பொன்னாடி பேச்சு கேட்கிறவராச்சே.
சந்தோஷமா இருப்போங்க நினைத்து. ஆ கண்டிப்பா.
அதனால கூட பிறந்த ரத்த பாசம் தன் தங்கை அண்ணனை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு நினைத்து பிறந்த வீட்டை தேடி வருகின்ற போது அந்த நேரம் கூட பிறந்த பிறப்பு அண்ணன் அங்க இல்ல.
ஆ தங்கை பார்த்துட்டு வருவோம். ஆ வருகிறது. ஆ ஆஹா.
யார் இருக்காங்க?
ஆ அண்ணி இருக்கிறாங்க.
யார் இருக்கா?
மதனி.
மதனின்னு இருக்கிறாங்களே, அவங்க இருக்கிறாங்க.
ஆமாங்க இருக்கிறாங்க.
ஆனால் வருகிற நாத்தியை பார்த்து வா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட தண்ணியில அப்படியே இல்லைன்னாலும் பரவாயில்ல, வாமா நல்லா இருக்கிறியா அப்படின்னு.
ஆ பார்த்து ஆ ஆ பரவாயில்ல. ஆ கண்டிப்பா. ஆ கேட்கணும்.
நான் இன்னைக்கு வந்த உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி என்னை உபசரித்தார்களோ அதனால அதை போல அந்த அண்ணன் மதனியாகப்பட்டவங்க அந்த நாத்தியை வரவேற்பு செய்த அவங்களுக்கு முகம் எப்படி இருக்குதான்?
ஆ ஆ ஆமா. ஆ கண்டிப்பா. ஆ ஆ செய்தாங்க. ஆ முகமலர்ந்து உண்மை பேசி
ஒப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்ல கூடிட்டாலும் உண்பதே அமிர்தமா.
கூடிட்டாலும். ஆ
இந்த பெண்ணாகப்பட்ட வந்துட்டாங்கன்னா மதனியாகப்பட்டவங்க என்ன செய்யறாங்க?
ஆ ஆ
வாமா நல்லா இருக்கிற, சௌரியமா இருக்கிற, புள்ளியோ இருக்கிறா, எங்க உங்க வீட்டுக்காரர் தனியா வந்திருக்கியா அப்படின்னு கேட்டு, ஆனா நீ பசியா வந்திருப்ப, இரு அப்புறம் கூட பேசிக்கலாம், முன்ன பசியாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கண்ட உடனே அந்த அம்மா போய் என்ன செஞ்சிருக்காங்க, கூட ரெண்டு கை அள்ளி போட்டு கரசுறாங்க.
கேட்டு. ஆ ஆமா பேசிக்கலாம். ஆ சொல்லிட்டு ஆ ஆஹா.
ஆனா உப்பு போட மறந்துட்டாங்க.
உப்பு போட
இவங்க பேர்ல எவ்வளவு பாசம் இருந்தா அந்த உப்பு அதை அள்ளி போடுறதுக்கு அவங்க மறந்துட்டாங்க.
இருந்தா மறந்துட்டாங்க.
ஆனா இந்த நாத்தியாகப்பட்டவங்க மதனி கொய்யால கூழ குடித்த உடனே இவங்களுக்கு அதுல உப்பு இல்லைன்றது தெரியல.
ஆ ஆ ஆ ஆ தெரியல.
ஏன்?
ஆமாங்க.
இவங்களோட உபசரிப்பு.
உபசரிப்பு கண்டிப்பா.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்ல கூடிட்டாலும் அது உண்பதே அமிர்தமாகும்.
முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஆ அமிர்தமாகும்.
அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த கூழு வாங்கி குடிக்கும் போது அமுதத்தை விட சிறப்பா இருந்ததாம்.
ஆ கண்டிப்பாங்க.
ஆனால் அதே மதனி அந்த நாத்தியை பார்த்த உடனே இன்னொரு மதனி இருக்கிறாங்க.
ஆ ஆ பார்த்த உடனே ஆ
முகத்தாறு மதனில ரெண்டு விதம்.
கண்டிப்பாங்க. ரெண்டு விதமா இருக்கிறாங்க.
ஆமா, வான்னு கூப்பிடுறவங்க ஒருத்தவங்க, எங்க வந்துன்னு கேட்கறவங்க ஒருத்தவங்க.
ஆஹா. ஆ ஒருத்தவங்க. ஆ இருக்காங்க.
ஆமா, ஆண்களால எந்த குடும்பத்திலும் பிரச்சனை இருக்காது, பெண்களால தான் குடும்பத்தில பிரச்சனை வரும்.
ஆ கண்டிப்பாங்க. அதான் உண்மைங்க.
காரணம் என்னன்னு கேளு, ரெண்டே வரியில முடிச்சுக்கிறேன், அதிகம் எனக்கு நேரம் இல்லை.
ஆ ஆமா.
என்ன காரணம்னா, வயதானவங்க மாமி மாமியார், அந்த மாமனா மாமிக்கு அம்மா வீட்டுல இருந்து அவங்க அம்மா வீட்டுல இருந்து அவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா தன்னுடைய கணவரை சென்று கறி எடுத்துட்டு வா, முட்டை வாங்கிட்டு வா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு சொன்னா மனங்கோணாத அந்த ஆண் மகன் செய்கிறான்.
ஆ ஆமா. ம் வந்துட்டாங்கன்னா சொன்னா சரிங்கிறான்.
ஆனா பெத்தவங்க, அவங்கள பெத்தவங்க அவங்களுக்கு ஒரு வேளை இந்த கஞ்சின் தண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க காட்டுற முகம் இருக்க அப்படியே என்ன கொள்ளு போட்டா எள்ளு புரியுன்ற கதையா ஆயிடும்.
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஏன் ஒரு குடும்பத்துல ஆம்பளையா சாப்பாடு போட வேணாம்னு சொல்றோம்?
ஏன் ஆதான் சொல்லுங்க,
பெண்ணுக்கு பெண் தான் கொடுமைக்காரி.
உண்மைதான்.
நீ தாயாக இருக்கிறாய், மீண்டும் எப்ப நீ பழுத்த மட்டை ஆகிறதுக்கு காரணம் இன்னும் கொஞ்ச நாள்.
ஆ ஆ இன்னும் கொஞ்ச நாள் தான். ஆமா.
ஆனா மாமிக்கு நீ வந்து திண்ணில உட்கார வச்சு சோறு போட்டா உனக்கு தெருவில் இருக்கு,
ஆ போட்டா கண்டிப்பா இருக்கு. ஆமா, தெருவில்.
அதை மறந்துடக்கூடாது.
ஆ
அதனாலதான் இன்னொரு நாத்தி வந்த உடனே அந்த நாத்தி எப்படி உபசரிக்கிறாங்க?
ஆ எப்படி பாலண்டம் இடுவாராகி.
பழ தொடுபால் அண்ணாமும் முகங்கடத்திடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே.
ஆஹா ஆ ஆமா.
ஏப்பா இன்னொருத்தங்க இருக்கிறாங்க. மாமா வந்து எப்போ வந்தா?
எப்போ வந்தா? ஆ அதானே.
சாப்பிட்டு வந்துட்டியா? தண்ணி குடிச்சியா?
ஆ ஆ தெரியல, இல்லையே,
புள்ளி உள்ள வந்தது எதுக்கு வந்தியா தெரியல. உங்க அண்ணன் இங்க இல்லையா? அவர் எங்க வந்து தெரியல. அவர் 3 நாள் ஆகுமா வர்றதுக்கு?
போச்சு போ. ஆ ஆமாம் ஆமாங்க சொல்லிட்டு
வந்தவங்க அப்புறம் என்னங்க முப்பழ தொடுபால் அண்ணம். நீ இதை போல சொல்லிட்டு அவங்கள உபசரிப்பு சரியா பண்ணாம இந்த முப்பழம்னா என்ன?
அண்ணாமா. ஆ முக்கணிகள்.
மா பலா வாழை இப்படி சொல்ல முடியாத முக்கணிகளை கொண்டு வந்து அவங்க தட்டுல நீட்டி இதை சாப்பிடுன்னு சொன்னா அவங்க சாப்பிட முடியுமா?
ஆமாங்க. பணிகளை ஆ சொன்னா முடியாதுங்க.
அதான் முப்பழ தொடுபால் அன்னம் முகங்கடுத்துடுவாராயின்.
ஆ இடுவாராகில் கண்டிப்பா சாப்பிட முடியும்.
முகங்கடுத்து தான் நீ தான் ஏற்கனவே பேசிட்டியா, அப்புறம் எங்க இருந்து அவங்க சாப்பிடுறது? கப்பிய பசியினோடு கடும் பசியாகும்.
ஆஹா
வந்திருக்கின்றன்னா நான் வந்திருக்கிற உபசரிப்பு தான் பார்க்கணும்.
ஆ கண்டிப்பா.
எப்பா நான் வந்திருக்கின்ற தோற்றம் எதற்காக வந்திருக்கிறேன், ஏன் வந்திருக்கிறேன், எங்கிருந்து வருகிறேன் அப்படி என்பது நோக்கம் புரிகிறதா?
ஆ ஆ ஆ விளக்கம் சொன்னால் தெரியும், தனக்கு தெரிந்தால் போதாது. இந்த உலகம் அறிய, இந்த மானிட மக்கள் அறிய விளக்கம் விவரம் அப்படியே தூக்கட்டும்.
ஆகட்டும். என்னுடைய நாமதேயம், என் தந்தையார் பெயர், என் தாயார் பெயர்,
ஆஹா பெயர், பெயர்
வா. அணு துந்திபிக்கும் மாரிஷிக்கும் மூத்த பாலன்.
ஆமாங்க.
10 பொண்ணு 8 ஆணுல பிறந்தாள்.
நீயா? பரவாயில்லப்பா, அப்ப எலெக்ஷன்லாம் ஜெயிச்சிருவ.
ஆணிலே மூத்தவர் வசுதேவர், பெண்ணிலே மூத்தவங்க குந்தமாதேவி.
ஷாபா. ஆமாங்க.
இந்த 18 பிள்ளைகளும் ஒருமிக்க அவரவர்களும் ஒரு ஒரு திசையில் சென்று ஆண்டு வருகிறோம்.
ஆண்டு வருகிறோம்.
ஆனால் யாருக்கு பிறந்தோம்?
யாருக்கு?
வசுதேவர் யாருக்கு பிறந்தார் அப்படி என்பது தெரியுமா?
தெரியாது ஐயா. நான் யாருக்கு பிறந்தா தெரியல, காலைல போய் கடந்து தெரியும்.
அனுதுந்திபி மாரிஷி.
அனுதுந்திபி மாரிஷி.
ஆமா.
ஆஹா.
ஆனால் இந்த அனுதுந்திபி மாரிஷிக்கு பிறந்த மூத்த பாலன் சொல்றோம்.
ஆமாங்க.
இந்த மூத்த பாலன் யாரிடத்தில் கல்வி கற்றார் அப்படி என்பது நோக்கம் புரியணுமே.
சொன்னால் தெரியும்.
அப்ப அருளாக கத்தாரி அந்த ஆசானிடத்திலேதான் எனக்கு அருளாக கத்தாரி அந்த ஆசானிடத்திலே நான் அப்ப தெல்ல தெளிவாக கல்வியை கற்றுக்கொண்டேன். நான் கல்வியை கற்றுக்கொண்டேன்.
ஆஹா.
நல்ல விஷயவாதிக்கு பகவானுடைய புராணம் படிச்சவங்களுக்கு வசுதேவர் தந்தை தாய் யாருன்னு கேட்டா அனுதுந்திபி மாரிஷி.
கண்டிப்பா. அனித்துந்திபி மாரிஷி.
ஆமா.
ஆஹா.
ஆனா மகாபாரதத்துல யார காட்டிருக்காங்க? சூரசேனன் மகாராஜனுக்கும் மாரிஷை என்ற பெண்ணுக்கும் பிறந்தவர்கள் இந்த 18 பிள்ளைகள்.
ஆமா பெண்ணிற்கும் பிள்ளைகள்.
ஆனா
என்னென்ன பண்றது, மாத்தி மாத்தி சொல்லிட்டுங்க. அந்த பக்கம் போனா அப்படி சொல்லணும், இந்த பக்கம் வந்தா அப்படி சொல்லணும்.
படிச்சிருக்கலாம், படிக்காத இருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாத இருக்கலாம்.
ஆ ஆமா.
நாம படிச்சதை நம்ம விரிவாக்கம் பண்ணிடணும். நம்மளுக்கு மூத்தவங்க யாராவது, ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
ஆஹா.
உலகளவு இருக்குது இன்னும்.
இவ்வளோ இருந்தும் இன்னும் உற்ற கலைமகளை தினமும் ஓதுகிறார்.
அது அம்மா பணம் இருந்தால் இன்னும் படிச்சிருக்கிறாங்க பாரு.
நாமெல்லாம் எந்த மூளைக்கு, நாமெல்லாம் எந்த மூளைக்கு?
ஆ
எம்மா படித்தாலும் படிச்சுட்டே தான் இருக்கலாம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்தம் கற்றனை தூறும் அறிவு.
பேரை சொல்லி இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்றாங்களே, என்ன பண்றது?
மறிவு.
மணலை தோண்ட தோண்ட எப்படி நீர் சுரக்குமோ அதை போல படிக்க படிக்க கல்வியானது வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆஹா.
கண்டிப்பாங்க. ஆமா உண்மை
இதுதான் பாண்டியன் சபையில் அவை பிராட்டி சொன்னார்.
சொன்னார்.
என்ன சொன்னாங்க? ஆற்று சபை நூற்றொருவர் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தையில் 10,000த்தில் ஒருவர், பூர்த்தமலர் தாதா கோடிக்கு ஒருவர், உண்டாயினும் ஒன்றென்று அரு.
புலவர் ஒருவர் ஒருவர் அரு.
அறம்பாடி ஞானி அறுத்தாங்க அவை பிரேட்.
ஆமாங்க.
ஏன்னு கேளு.
ஆஹா.
ஒரு புலவன், ஒரு கவிஞன், ஒரு கம்பன், இல்ல ஒட்டக்கூத்தர், இப்படி சொல்லும்படியான படித்த மேதைகள் தான் தான் படிச்சேன்னு என்னைக்குமே பெருமைப்படுத்திக்காத.
ஆ. கூத்தர், ஆ ஆ மேதைகள் ஆ.
அது உனக்கே ஆபத்துக்குள்ள முடியும்.
ஏம்பா
முடியும்.
அதுதான் ஆற்று சபை நூற்றுருவர்.
ஆ. நூற்றொருவர்.
நீ புலவர் கிடையாதுப்பா.
கண்டிப்பா.
ஏய் பனி பெய்யுதுப்பா,
புலவர் எங்க இருக்கிறாங்க?
எங்க இருக்கிறாங்க?
சபையில தான் இருக்கிறாங்க.
சபையில இருப்பாங்க.
படிச்சுட்டு கூத்தாடுறோம்னா நம்ம கூத்தாடியா நாடக வாத்தியாரா?
இல்லை, நீ வேற.
வாத்தியார்ன்றதெல்லாம் நாம்பளா வச்சுக்கிட்ட பட்டம்.
நாமளே கடங்கார இல்ல,
சரி இருக்கும்.
ஏய் ஏய்
கடங்கார குடும்பம் நமக்கு.
ஆ இல்ல இல்ல, அதே கூட நீ சொன்னது மாத்தம் தான்.
கடைக்கார குடும்பம்.
நீ சொல்றது வராது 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 வராது.
அவன் வாயில நல்ல வார்த்தையே வர மாட்டேங்குதுங்க. நானும் 2 வருஷமா திருத்தி பார்த்துட்டேன்.
எம்மா
2 வருஷம் இல்லை 10 வருஷம் ஆனா கூட அவங்கள திருத்த முடியாது.
எனக்கு சொவானை வச்சு அப்படி வச்சிட்டாங்க.
ஏய் சோவானே விடு.
ம் ம்
பேயதின் கொமிட்டிக்காயை பேணியை காயமிட்டால் ஆக்கினாலும் கசக்கும், அது மனம் அது ருசி காட்டும்.
கண்டிப்பா. ஆமா.
சோடா கம்மி சார்.
துமுட்டி காய ஆக்கினா பின்ன கசக்கும் தான். அதரா
ஆ.
நான் தான் வர மாட்டேன், நான் தான் வர மாட்டேன்.
ஏன்னு கேளு.
ஆ
பேயதின் கொமிட்டிக்காயை, கொமிட்டிக்காய் பார்த்திருக்கியா?
ஆமாங்க. ஆ பார்த்துருங்க.
எப்படி இருக்கும்?
நல்லா சொரக்கா மாதிரி நீட்டாக இருக்கும்.
ஷாபாஷ்.
எப்படி என்ன பின்ன?
ஆத்து கொமிட்டி பாத்திருக்கியா? ஆத்து கொமிட்டிய?
ஆ ஆற்றுல கிடக்குங்க.
ஆமா.
ஆ கொமிட்டிக்காயை காயமிட்டு ஆக்கினாலும்.
பேயதின் கொமிட்டிக்காயை பேணியை காயமிட்டு ஆக்கினாலும் கச.